இனிய மாலை வணக்கம் மாணவர்களே. மூன்றாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம். இன்னைக்கு பாடம் 1ல இருந்து 8 வரை இருக்கிற வினா விடையை நம்ம பார்க்க போறோம். வாங்க வகுப்புக்கு போகலாம். மாணவர்களே, பாடம் 1உடைய வினா விடை பாருங்க. தகவல்களை எதன் வழியே எளிமையாக பெற முடியும்? தகவல்களை எதன் வழியே எளிமையாக பெற முடியும்? தகவல்களை கணினி வழியே எளிமையாக பெற முடியும். இப்ப அந்த எதன் என்ற வேர்டை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணோம்? கணினி போட்டு இந்த வினாக்குறியை எடுத்துட்டு எழுதுனால இதுக்கான விடை ஈஸியா கிடைச்சிரும். சரிங்களா? தகவல்களை கணினி வழியே எளிமையாக பெற முடியும். வினா 2 பாருங்க. கணினியின் பயன்கள் குறித்து இப்பாடலின் வழியே நீ அறிந்து கொண்டவற்றை கூறுக. கணினியின் பயன்கள் குறித்து இப்பாடலின் வழியே நீ அறிந்து கொண்டவற்றை கூறுக. மொத பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கு? கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருகிறது. கணினி நமக்கு தேவையான தகவல்களை எப்படி தருதான்? உடனடியாக தருகிறது. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க. இணையம் மூலம் நல்ல நட்பை உருவாக்குகிறது. இணையம் மூலம் நல்ல நட்பை உருவாக்குகிறது. தேர்ட் ஒன், கணினி சிறந்த தகவல் களஞ்சியம் ஆகும். கணினி சிறந்த தகவல் களஞ்சியம் ஆகும். நமக்கு தேவையான தகவல்களெல்லாம் ஈஸியா நம்மளால எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்யறது என்னது? கணினி. இப்ப நம்ம பாடம் 1 பார்த்துட்டோம். அடுத்து பாடம் 2 பார்க்கலாம் வாங்க. மாணவர்கள் இங்க பாருங்க, பாடம் 2 தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். இந்த லெசனுடைய வினா விடையை நம்ம இப்ப பார்க்க போறோம். பாருங்க. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் ஏன் கத்தின? தூக்கணாங்குருவி குஞ்சுகள் ஏன் கத்தின? விடை, ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை பிடித்து உலுக்கியது. அதனால் தூக்கணாங்குருவி குஞ்சுகள் கத்தின. ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை பிடித்து உலுக்கியது. அதனால் தூக்கணாங்குருவி குஞ்சுகள் கத்தின. வினா 2 பாருங்க. தூக்கணாங்குருவிக்கு உதவி செய்தவர்கள் யார் யார்? தூக்கணாங்குருவிக்கு உதவி செய்தவர்கள் யார் யார்? தேனி, தவளை, மரங்கொத்தி. தேனி, தவளை, மரங்கொத்தி. வினா 3 பார்க்கலாம்.
தேனி எதன் காதருகே சென்று கடித்தது? தேனி எதன் காதருகே சென்று கடித்தது? தேனி ஒட்டகச்சிவிங்கி காதருகே சென்று கடித்தது. அப்ப எதன், இந்த எதன்றது எடுத்துட்டு என்ன எழுதுனாங்க? ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி, ஒட்டகச்சிவிங்கி. சரிங்களா? தேனி ஒட்டகச்சிவிங்கி காதருகே சென்று கடித்தது. வினா 4 பாருங்க. இக்கதையின் மூலம் நீ அறியும் நீதி கருத்து யாது? இக்கதையின் மூலம் நீ அறியும் நீதி கருத்து யாது? நல்லதே நினைப்போம், நன்மை பெறுவோம். நல்லதே நினைப்போம், நன்மை பெறுவோம். பாடம் 3 பார்க்கலாம் மாணவர்களே. பாடம் 3 வீம்பால் வந்த விளைவு. இந்த பாடத்துடைய வினாவிடை நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க. வணிகன் எதில் சென்று வணிகம் செய்தான்? வணிகன் எதில் சென்று வணிகம் செய்தான்? வணிகன் குதிரையில் சென்று வணிகம் செய்தான். வணிகன் குதிரையில் சென்று வணிகம் செய்தான். இதுல எதில் எடுத்துட்டு என்ன எழுதணும்? குதிரையில். கு தி ரை இ இல், குதிரையில். வணிகன் குதிரையில் சென்று வணிகம் செய்தான். அடுத்து வினா 2. வணிகன் வீரனிடம் என்ன கூறினான்? வணிகன் வீரனிடம் என்ன கூறினான்? வணிகன் வீரனிடம் உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள் என்று கூறினான். இதுல மெயினா என்ன படிக்கணும்? உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள் என்று கூறினான். வணிகன் வீரனிடம் உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள் என்று கூறினான். வினா 3. வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை என்ன செய்தது? வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை என்ன செய்தது?
விடை, வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. வினா 4. வீம்பால் வந்த விளைவு. இக்கதையிலிருந்து நீ உணர்ந்து கொண்ட கருத்து யாது? விடை, வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். என்ன செய்தால் துன்பம் உண்டாகும்? வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். பாடம் 4 பார்க்கலாம் மாணவர்களே. மாணவர்களே, பாடம் 4 வந்து மழை நீர். மழை நீர்ல எந்த ஒரு வினாவும் இந்த புத்தக பயிற்சியில வரல, சரிங்களா? அடுத்து இப்போ நம்ம பாடம் 5 தான் பார்க்க போகிறோம். பாடம் 5, காகமும் நாகமும். காகமும் நாகமும். காகத்தின் முட்டைகளை பாம்பு என்ன செய்தது? காகத்தின் முட்டைகளை பாம்பு என்ன செய்தது? பாம்பு தினந்தோறும் வந்து காகத்தின் முட்டைகளை உடைத்தது. பாம்பு தினந்தோறும் வந்து காகத்தின் முட்டைகளை உடைத்தது. வினா 2. பாம்பை அழிப்பதற்காக காகம் யாரிடம் ஆலோசனை கேட்டது? பாம்பை அழிப்பதற்காக காகம் யாரிடம் ஆலோசனை கேட்டது? பாம்பை அழிப்பதற்காக காகம் நரியிடம் ஆலோசனை கேட்டது. அப்ப இதுல எது மெயின் ஆன்சர்? யாரிடம் இருக்கா அதை எடுத்துட்டு என்ன எழுதணும்? நரியிடம். ந ரி இ ட இம், நரியிடம். பாம்பை அழிப்பதற்காக காகம் நரியிடம் ஆலோசனை கேட்டது. வினா 3. காகமும் நாகமும் கதை உணர்த்தும் நீதி என்ன? இந்த பாடம் உணர்த்தும் நீதி என்னன்னு கேக்குறாங்க. பிறருக்கு தீங்கு செய்தால் செய்யாமல் வாழ்தல் வேண்டும். பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்தல் வேண்டும். நம்ம அடுத்து பாடம் 6 பார்க்கலாம். மாணவர்களே, பாடம் 6 நல்வழி. இந்த நல்வழின்ற பாடத்துல இருக்கிற வினாவிடையை நம்ம இப்போ பார்க்க போறோம். வினா 1, நல்வழி என்னும் நூலை எழுதியவர் யார்? நல்வழி என்னும் நூலை எழுதியவர் யார்? நல்வழி என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். இந்த யாருன்றது எடுத்துட்டு என்ன எழுத போறோம்? ஔவையார். அவ் வை யா இர், ஔவையார். நல்வழி என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். வினா 2, ஊற்று நீரை கொடுப்பது எது? ஊற்று நீரை கொடுப்பது எது? ஊற்று நீரை கொடுப்பது வறண்ட மணல் பகுதியை கொண்ட ஆறாகும். ஊற்று நீரை கொடுப்பது வறண்ட மணல் பகுதியை கொண்ட ஆறாகும். வினா 3, நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது? நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது? ஒரு நல்ல குடியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அதுதான் இந்த வினால கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். நல்ல குடிப்பிறந்தார் வறுமை நிலையில் இருப்பார் எனினும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்பவருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். நல்ல குடிப்பிறந்தார் வறுமை நிலையில் இருப்பார் எனினும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்பவருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார். சரிங்களா? தம்மகிட்ட பொருள் இல்லாத நிலையிலும் தம்மால அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து உதவுறவங்க தான் நல்ல குடியில பிறந்தவங்க. சரிங்களா? அடுத்த பாடம் பார்க்கலாம். பாடம் 7 பார்க்கலாம். மாணவர்களே, பாடம் 7 மொழியின் பெருமை. தமிழ் மொழியின் பெருமை. பாடம் 7 என்னது? தமிழ் மொழியின் பெருமை. வாங்க அதுக்கான வினாவிடை பார்க்கலாம்.
தமிழ் மொழியின் பெருமைகளுள் இரண்டினை எழுதுக. தமிழ் மொழியுடைய பெருமையை இரண்டு எழுத சொல்றாங்க. தமிழ் மொழி மிகவும் தொன்மை வாய்ந்த மொழியாகும். தொன்மைனா என்ன சொல்லியிருக்க? பழமை. அப்ப தமிழ் மொழி ரொம்ப பழமையான மொழி. சரிங்களா? அடுத்து அமிழ்தினும் இனிய மொழியாய் தமிழ் மொழி விளங்குகிறது. அமிழ்துன்றது உலகத்துல இருக்க எல்லா இனிப்பு காட்டிலும் எல்லாத்தையும் காட்டிலும் ரொம்ப இனிமையா இருக்குமா. அதை விட ரொம்ப இனிமையானது எதான்? தமிழ் மொழி. சரிங்களா? அடுத்து தமிழ் மொழி மிகவும் தொன்மை வாய்ந்த மொழி ஆகும். அமிழ்தினும் இனிய மொழியாய் தமிழ் மொழி விளங்குகிறது. அடுத்து வினா 2 பாருங்க. கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் யாவை? கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் யாவை? கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் மண்பாண்டங்கள், அணிகலன்கள். மண்பாண்டங்கள், அணிகலன்கள். அடுத்து வினா 3 பாருங்க. தமிழரின் பெருமையை கண்ணியன் பூங்குன்றனார் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்? தமிழரின் பெருமையை கண்ணியன் பூங்குன்றனார் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்? தமிழரின் பெருமையை கண்ணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் பாடல் வழியே வெளிப்படுத்தியுள்ளார். தமிழரின் பெருமையை கண்ணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் பாடல் வழியே வெளிப்படுத்தியுள்ளார். வினா 3. தமிழ்மொழி செம்மொழி என்று ஏன் வழங்கப்படுகிறது? தமிழ்மொழி செம்மொழி என்று ஏன் வழங்கப்படுகிறது? விடை: பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் திறனுள்ள தமிழ்மொழி செம்மொழி என நடுவண் அரசு தெரிவித்துள்ளது. பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் திறனுள்ள தமிழ்மொழி செம்மொழி என நடுவண் அரசு அறிவித்துள்ளது.
பாடம் 8 அறிவூட்டும் தொலைக்காட்சி செய்திகள். பாடம் 8ல இருக்கிற வினாவிடை பார்க்கலாம். வினா 1, பூங்குழலியும் இளவரசியும் வானத்தில் எதை கண்டனர்? பூங்குழலியும் இளவரசியும் வானத்தில் எதை கண்டனர்? பூங்குழலியும் இளவரசியும் வானத்தில் விமானத்தை கண்டனர். இந்த எதைன்றதை எடுத்துட்டு என்ன எழுதணும்? விமானத்தை கண்டனர். வினா 2, வானில் பறக்கும் விமானம் எதனால் பாதிக்கப்பட்டது என்று எதனால் பாதிக்கப்படாது என்று இளவரசி கூறினாள்? வானில் பறக்கும் விமானம் எதனால் பாதிக்கப்படாது என்று இளவரசி கூறினாள்? விடை புயல், மேகமூட்டம், இடி, மழை. இதெல்லாம் வானத்துல வரும். சரிங்களா? இதெல்லாம் வரனால இந்த விமானம் போகிறது என்ன பண்ணாத பாதிப்படையாதுன்ட்டு யார் சொன்னா? இளவரசி சொல்லியிருக்கா. வானில் பறக்கும் விமானம் எதனால் பாதிக்கப்படாது என்று இளவரசி கூறினாள்? புயல், மேகமூட்டம், இடி, மழை. வினா 3, இளவரசி தொலைக்காட்சியில் என்னென்னவெல்லாம் பார்த்ததாக கூறினாள்? இளவரசி தொலைக்காட்சியில் என்னென்னவெல்லாம் பார்த்ததாக கூறினாள்? விடை விமானம் பறப்பதை பற்றி பார்த்ததாய் கூறினாள். விமானம் பறப்பதை பற்றி பார்த்ததாய் கூறினாள். அடுத்து பொம்மை படங்கள், விளையாட்டு நிகழ்ச்சி செய்து பார்ப்போம். இதெல்லாம் யார் பார்த்தா? இதெல்லாம் இளவரசி தொலைக்காட்சியில பார்த்த நிகழ்ச்சியுடைய பெயர்கள். சரிங்களா? விமானம் பறப்பதை பற்றி பார்த்ததாய் கூறினால், பொம்மை படங்கள், விளையாட்டு நிகழ்ச்சி செய்து பார்ப்போம். மாணவர்களே, நம்ம இதுவரையும் பாடம் 1ல இருந்து 8 வரை இருக்கிற வினா விடையை நம்ம இந்த வகுப்புல பார்த்திருக்கோம். அடுத்த வகுப்புல பாடம் 1ல இருந்து 8 வரை இருக்கிற புத்தக பயிற்சிகளை பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.